சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ். இது எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு கொஸ்டின்ஸ் தான். அதாவது மனிதர்கள், அதாவது மனுஷங்க, ஒரு மனிதர்கள் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது சிலவங்களுக்கு படிக்கிற குணங்கள் இருக்கும், சிலவங்களுக்கு நல்ல ஒரு பாடுற குணங்கள் இருக்கும், சிலவங்களுக்கு இசையை கேட்கிற குணங்கள் இருக்கும், சிலவங்களுக்கு நல்லா நடிக்கிற குணங்கள் இருக்கும். ஸோ அது எல்லாருக்குமே ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக பிடிச்சி எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு குணங்கள் அப்படின்னா என்ன குணங்களாக இருக்கும்? அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் இப்போ கேள்வி கேட்கும்போதே சொன்னீங்க, பாடுறதா இருக்கட்டும், பாடல் கேட்கிறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லும்போது இது வரைக்கும் நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஆரம்பம் முதல்ல சொல்ல போனால் என்னோடய 5 வயசில் நான் முத முதல்ல மேடை ஏறினேன். அது இன்றைக்கி நினச்சாலும் எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான இருக்கும், மகிழ்ச்சியான ஒரு தருணம். நான் 5 வயசில் முத முதல்ல நான் பாலர் பள்ளிக்கு போகும்போது இங்கே சாத்தான்குளத்தில் அப்போ குழந்தைகளுக்கான ஒரு சின்ன நிகழ்ச்சி இருந்துச்சு. அப்போது அன்னைக்கு இருந்த எங்களுடைய ஆசிரியர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் என்னை அந்த மேடையில் ஏற்றி விட்டாங்க. அதுதான் என்னோடய வாழ்க்கையில் நான் ஏறின மொதல் மேடை. அதுக்கு பிறகு அதன் பிறகு பள்ளி துவக்க பள்ளியில் படிக்கிற நாளில் தொடங்கி உயர்நிலைக் கல்வி, மேல்நிலைக் கல்வி, கல்லூரி எல்லா நிகழ்ச்சியிலையுமே நான் மேடை ஏறி பேசியிருக்கேன். அப்போது வந்து முதல்ல முதல்ல அந்த 5 வயசில் ஏறும்போது அது ஒரு பாடல் படிக்கிறதுக்காக ஏறினேன். அது என்ன பாட்டுன்னு கேட்காதீங்க, அது உண்மையாக மறந்து போச்சு. ஆனால் அந்த மேடையில் ஏறி படித்தது ஞாபகம் இருக்குது. ஆனால் அதன் பிறகு தொடர்ச்சியாக பள்ளிகளில் ஒவ்வொரு சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, பெருந்தலைவர் காமராஜரின் கல்வி திருவிழா, இந்த மாதிரியான ஒவ்வொரு முக்கியமான நாட்கள்லையுமே ஒவ்வொரு தேச தலைவர்கள், இந்தியாவின் அந்த சுதந்திரத்துக்காக உயிர் ஈகம் செய்த மாவீரர்கள், இவருடைய வாழ்க்கை வரலாற்றை எங்களுடைய ஆசிரியர்கள் ஒவ்வொரு தடவையும் அவங்களே எழுதி இதை நீ படி, இதை வந்து நீ இந்த இதில் மேடையில் பேசு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஊக்கமூட்டினாங்க. அப்போது நீங்கள் அப்போ முதல்ல கேட்டப்போ பாடுறதும் பிடிக்கும், பேசுகிறதும் பிடிக்கும். அதனோடு கூட பள்ளி ஆண்டு விழாக்களில் நாடகங்களும் நல்லா நடிப்பேன். அது மாதிரியா ஒவ்வொரு செயல்பாடுகள். அதன் பிறகு இது வளர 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 இதுவும் தொடர்ந்துகிட்டே தான் இருந்துச்சு. இதை தாண்டி பல இது இன்றைக்கி உலகம் எப்படி இருக்குது அதை பற்றி தெரிய ஆரம்பித்தேன். அப்போது செய்தித்தாள் வாசிக்கிறது, அப்போது அது தொடர்பாக இப்போ செய்தியில் ஒன்று பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த இப்போ தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் வந்த பிறகு ஒரு செய்தி படிக்கிறோன்னா அதனோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு அதை இணையத்தில் ஆராய்ஞ்சு பார்க்குறது. அதெல்லாம் அப்படி ஒன்று ஒன்றையும் ஒரு வேர்லேருந்து தேட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதை பற்றின கூடுதல் அறிவு கிடைக்கும். அப்போ இதை எப்படி மாற்ற முடியும், அப்போ இதிலேருந்து அடுத்த கட்டமாக ஒரு வளர்ச்சிக்கு என்ன செய்யலாம், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இப்போ எனக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் என்னோடய தற்சமயமான பணியும் கூட இருக்குது. இதை தாண்டி பேசுகிறது தொடர்ந்து பேசிகிட்டே தான் இருக்கேன். இப்போ கூட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். உண்மையில் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கிறமான ஒரு செயல்கள், பிடித்தமான செயல்கள்லாம் இதுதான்.
சரி, சூப்பர்.
இப்போது அடுத்த கொஸ்டின் என்னது அப்படின்னா, அம்மா. நம்ம லைஃப்பில் எத்தனை பேர் இருக்கட்டுமே, 1000 இல்லை கோடி பேர், எத்தனை பேர் இருந்தாலும் அம்மா அப்படின்னு ஒரு 3 எழுத்து தான். அந்த 3 எழுத்துக்கு நிகரானது எந்த எழுத்துமே கிடையாது. ஸோ அதை பற்றி நான் கேட்க போகிறேன். அம்மாவை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அம்மா அப்படிங்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, அதாவது பிறந்த பிறகு இன்றைக்கி நம்ம வந்து சொல்லலாம் ஒரு உலகம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு இன்றைக்கி எப்படி சொல்ல, ஒரு நம்ம சமூக அறிவியல் பாடத்துங்களை எடுத்துக்கிடும் போது அவங்க சொல்லுவாங்க, அது ஒரு உலகம் டெஸ்ட்டு, இதுதான் உலகம் அப்படிம்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பொதுவாக பார்க்கும்போது அப்படி தெரியுது. ஆனால் இதுதான் என்னோடய உலகம், my mom is my world. அது வந்து நான் அந்த கைபேசி வந்து நான் முத முதல்ல வாங்கினது, சுயமாக சம்பாதிச்சு வாங்கினது. அதனால் வாங்கும்போதே அந்த பின்னாடி வந்து அந்த ஒட்டியாகவே அதை தயார் பண்ணிட்டேன். அதோட அந்த உரையில் வந்து என்னோடய புகைப்படமும் என்னோடய அம்மாவோட புகைப்படமும் போட்டு my mom is my world, என்னோடய அம்மா தான் என்னோடய உலகமே அப்படிங்கிறதுக்காக தான்.
சரி,
ஏன்னா வந்து அம்மாவோட தியாகங்கள் எல்லாமே மறக்க முடியாது, அதனால் போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள்.
சூப்பர். அம்மாவின் அம்மா அப்படின்னா இது ஒரு சூப்பர் தான். சரி, அடுத்த கொஸ்டின்ஸ். அப்பா. அதாவது அம்மான்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே கேட்பாங்க, அப்பாவை சொன்னதுக்கப்புறம் தான் அம்மாவை சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் அம்மா வச்சேன். ரெண்டாவது அப்பா. அப்பாவை பற்றி சொல்லுங்கள். அப்பா ரொம்ப பிடிக்குமா? அவங்க செஞ்ச, இப்போ கேட்ட உடனே அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னா வாங்கி கொடுப்பாங்களா அப்படின்னு ஏதாவது உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள்.
அது அம்மாவை பற்றி எந்த அளவுக்கு நம்ம சொன்னோமோ, அம்மா வந்து சொல்லணுன்னா பசங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு நல்ல ஒரு உறவு அப்படின்னு சொன்னால் அது வந்து அம்மா. ஆனால் கொண்டாடப்படாத ஒரு உறவு, ஆனால் அதுவுமே ஒரு உண்மையான உறவு தான். ஒரு ரொம்ப பாசமாகவும் ரொம்ப கனிவாகவும் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குற ஒரு உறவு வந்து அப்பா தான். ஆனால் அது இருக்கும்போது பெரும்பாலும் பலருக்கு அந்த அருமை புரிகிறதில்ல, இல்லாதப்போ தான் அது புரியுது. அதுதான் உண்மை. ஒவ்வொரு ரூபாய் உழைக்க ஆரம்பிக்கும் போது தான் எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க, அப்போ இவ்வளோ தேவைகள்லாம் அன்றைக்கி இருந்துச்சே, படிக்கும்போதும் கல்லூரிக்கு போகும்போதும் 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா கொடுங்கன்னு வாங்கி வாங்கி வாங்கும்போது அந்த பணத்தெல்லாம் சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கடினமான வேலை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறம்போது இன்றைக்கி நான் உழைக்கும்போது அதை உணர்ந்து கொண்டேன்.
புரியுது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. எல்லாருக்குமே அப்பா இருக்கும்போது தெரியாது, அவங்க இல்லாதப்போ தான் அவங்களுடைய அருமை தெரியும். அப்பா இருக்கும்போது அப்பா எனக்கு இது வேணும், இது வேணும், அது வேணும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் கோவப்படுவாங்க. எல்லார் வீட்லேயுமே அப்பா கோவப்படுவாங்க, ஆனால் வாங்கி கொடுத்துருவாங்க.
அம்மாட்ட நம்ம எது சொன்னாலும், அம்மா எனக்கு இது வேணும்னா வாங்கி கொடுத்துருவாங்க. நான் அப்பா கோவப்பட்டாலும் அவங்களுக்கு தனியாக இருக்கும்போது ஒரு பாசம் இருக்கும். அது எல்லாருக்கும் அப்படி தான். ஆனால் இருக்கும்போது நம்ம அவங்கள அதிகமாக பாராட்ட மாட்டோம். அவங்க எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்களா அப்படி சொல்லுவோம். ஆனால் அவங்க இல்லாதப்போ தான் தெரியும் அந்த படம் அவங்க சொன்ன மாதிரி பணத்தினுடைய அருமை. நம்ம ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் சரி இன்றைக்கி நம்ம 100 ரூபா உழைக்கிறோம், அந்த 100 ரூபா நம்ம காலேஜ் படிக்கும்போது நம்மளுக்கு தரும்போது நம்ம அந்த டைமில் நம்ம வாங்கும்போது அந்த 100 ரூபாவுடைய அருமை தெரிஞ்சிருக்காது. ஆனால் நம்ம இப்போ ஸ்பாட், அதாவது நம்ம அந்த இடத்துல வேலை செய்யும் போது அதனுடைய 100 வாங்கும்போது தான் யோசிப்போம், சே இதான் அப்போ அப்பாவும் நம்ம இப்படி தான் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு. சரி, ஓகே.